ஐநா பேரவையே, சர்வதேச சமூகமே,
ஐநா பேரவையே, சர்வதேச சமூகமே,
ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலையே,
ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலையே,
ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலையே
ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலையே
என்பதை ஏற்றுக்கொள்,
என்பதை ஏற்றுக்கொள்.
உலகுக்கு அறிவிப்பு செய்,
உலகுக்கு அறிவிப்பு செய்,
உலகுக்கு அறிவிப்பு செய்,
உலகுக்கு அறிவிப்பு செய்.
ரஷ்ய சீனா நாடுகளே,
ரஷ்ய சீனா நாடுகளே,
சிங்கள இனவெறி கும்பலுக்கு
சிங்கள இனவெறி கும்பலுக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
ராஜபக்சேவுக்கு துணை போகாதே,
ராஜபக்சேவுக்கு துணை போகாதே.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை, அத்துடன் மே நாள், விடுமுறை நாளில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று, அதாவது இதே நாளில், சர்வதேச போர்க்குற்றவாளி கொடும்பாவி ராஜபக்சே கொழும்பில் தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி ஐநா பேரவையின் அறிக்கைக்கு எதிரான பேரணியை நடத்துகிறான். அதனை எதிர்க்கிற அடையாளமாக அவசரம் அவசரமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். நான்கைந்து நாட்களுக்கு முன்பு அல்லது ஒரு வார காலத்திற்கு முன்பே அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது கசிந்து வலைத்தளங்களிலே வெளியானது. தன்னுடைய ஆதரவாளர்களை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சி என்று சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் சிங்கள அரசுக்கு எதிராக ஐநா பேரவை அறிக்கை இருக்கிறது. உலக நாடுகள் ஒன்றிணைவதற்கு முன்பு சிங்கள இனவெறி சமூகமே நீங்கள் ஒருங்கிணைய வேண்டும் என்று தம்முடைய ஆதரவாளர்களை அணிதிரட்டுவதற்காகவே ராஜபக்சே அரசு அந்த தகவல்களை முன்கூட்டியே கசியவிட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆக அதிகாரபூர்வமாக ஏப்ரல் இருபத்தைந்து அன்றுதான் ஐநா பேரவையால் நியமிக்கப்பட்ட அந்த விசாரணை குழு தன்னுடைய இருநூற்றி பதினான்கு பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக அமைந்திருப்பதை போன்ற ஒரு தோற்றம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த அறிக்கையில் சிங்கள இனவெறி ஆட்சியாளர்கள் மீது எப்படி குற்றம் சாட்டியிருக்கிறார்களோ அப்படி தமிழீழ விடுதலைக்காக போராடிய போராடிக் கொண்டிருக்கிற தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் தலைமையிலான விடுதலை புலிகளின் மீதும் குற்றச்சாட்டுகளை வீசியிருக்கிறார்கள். சிங்கள இனவெறி அரசின் மீது ஐந்து குற்றச்சாட்டுகள் என்றால் விடுதலை புலிகளின் மீது ஆறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக அந்த அறிக்கை என்பது தமிழ் இனத்திற்கு ஆதரவாக வெளிவந்திருப்பதைப் போல தமிழ்நாட்டில் நாடகமாடுகிற போலிகள், தமிழ் தேசிய போலிகள் அதை தலையிலே தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார்கள். இப்போது ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்கள், அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். ஏன் அம்மாவே வரிந்து கட்டிக்கொண்டு அறிக்கை வெளியிடுகிறார். யுத்தம் நடந்தபோது சொன்னார், யுத்தம் என்றால் மக்கள் சாவது சகஜம்தானே என்று சொன்னவர்தான் அந்த அம்மா. ஐம்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட போது யுத்தம் என்று நடந்தால் மக்கள் படுகொலையாவது சகஜம் என்று மிகச் சாதாரணமாக சொன்னவர். தமிழ் சமூகத்திற்கு உண்மையை எடுத்து இயம்புவதும் அதற்கு ஏற்ற வகையிலே உண்மையான போர்க்குணம் வாய்ந்த போராளிகளை ஒருங்கிணைப்பதும் விடுதலை சிறுத்தைகளின் கடமை என்கிற அந்த உணர்வோடுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நாம் ஓரிரு நாள் இடைவெளியிலே ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஐநா பேரவையால் நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த விசாரணை குழு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சொல்கிறது அங்கே நடந்திருப்பது போர்க்குற்றம்தான் என்று. போர் நடந்து கொண்டிருக்கிற போதே உலகறிந்த உண்மை அது. போர் நடந்து கொண்டிருக்கிற போதே உலக நாடுகள் அறிந்த உண்மை இது, தெரிந்த உண்மை இது. இதை இரண்டாண்டுகளுக்கு பிறகு ஆய்வு செய்து ஆதாரங்களோடு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் என்று ஐநா பேரவை சொல்கிறது. அதிலும் என்ன வேடிக்கை என்றால், இந்த விசாரணை குழுவில் நியமிக்கப்பட்டிருக்கிற உறுப்பினர்கள் யாரும் இலங்கைக்கு நேரடியாக போய் ஆய்வு செய்ய முடியவில்லை. சிங்கள இனவெறியன் இனப்படுகொலை செய்த குடும்பாவி ராஜபக்சே அந்த கமிட்டியை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று தடுத்து விட்டார். ஆக அந்த குழு இலங்கைக்கு போகவில்லை, வவுனியாவுக்கு போகவில்லை, வதை முகாம்களுக்கு போகவில்லை, முள்ளிவாய்க்காலுக்கு போகவில்லை. போகாமலேயே அவர்கள் தயாரித்த அறிக்கை தான் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கை.
அவுட் சோர்ஸ் பேஸ்ட் ரிப்போர்ட், வெளியிலிருந்து கிடைத்திருக்கிற தகவல்களை திரட்டி ஆதாரங்களாக அவற்றை அடுக்கி அதன் அடிப்படையிலே அந்த அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பே போன தொண்டு நிறுவனங்கள் தயாரித்த அறிக்கை, இதற்கு முன்பே போய் பார்வையிட்டு வந்திருக்கிற மனித உரிமை ஆர்வலர்கள் தயாரித்த அறிக்கை, போர் நடந்து கொண்டிருக்கிற போதே ஐநா பேரவையின் செயலாளர் பான் கி மூன் போய்விட்டு வந்து தந்த தகவல்கள், இப்படி வெளியாகியிருந்த சில தகவல்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை தான் ஐநா பேரவையின் விசாரணை குழு வெளியிட்டிருக்கிற அறிக்கை. அதில் இங்கே தோழர் ரவிக்குமார் அவர்கள் சொன்னதைப் போல விடுதலை புலிகளின் மீது ஆறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். சிங்கள இனவெறியர்கள் மீது ஐந்து குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். ஆக குற்றச்சாட்டு என்னவென்றால், போர் நடக்கிற போது, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலே போர் நடக்கிற போது சில சர்வதேச நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது ஐநா பேரவையால் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. மருத்துவமனைகளிலே குண்டு போடக்கூடாது, பாதுகாப்பு வளையம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற பகுதிகளிலே குண்டு போடக்கூடாது, கொத்து கொத்தாக மனித உயிர்களை காவு வாங்குகிற நச்சு நிறைந்த குண்டுகளை பயன்படுத்தக்கூடாது, வெடிமருந்துகளை பயன்படுத்தக்கூடாது, பீரங்கிகளை பயன்படுத்தக்கூடாது, வான்வழியே குண்டுகளை பொதுமக்கள் வசிக்கிற பகுதிகளிலே வீசக்கூடாது. இப்படியெல்லாம் சில பொது வரையறைகள், சர்வதேச போர் நெறிமுறைகள் உள்ளன. அதை மீறினால் அது போர் குற்றம், வார் கிரைம். ஆனால் அங்கே நடந்தது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான யுத்தம் என்று உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டனவா? அங்கே நடந்தது இரண்டு நாடுகளுக்கு இடையான போர் என்று ஐநா பேரவை ஏற்றுக்கொண்டதா? அங்கே நடந்தது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போராட்டம் என்பதை எந்த சமூகமாவது உலகத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறதா? இல்லை. ஆக இரண்டு நாடுகளுக்கு இடையிலே போர் நடப்பதாக யாருமே ஏற்றுக்கொள்ளாத போது அது எப்படி போர் குற்றம் என்று இவர்கள் வரையறுக்க முடியும்? அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் ஒரு இயக்கத்திற்கும் ஒரு நாட்டுக்கும் இடையிலே யுத்தம் நடக்கிறது. ஒரு இயக்கம் என்பது ஒரு நாட்டை உருவாக்குவதற்கான இயக்கம், மக்கள் இயக்கம். ஆக மக்கள் இயக்கம் ஏன் போராடுகிறது? எதற்காக விடுதலை வேட்கையை வெளிப்படுத்துகிறது? நீண்ட நெடிய அடக்குமுறைகளில் இருந்து மக்களை விடுவிப்பதற்காக. ஒட்டுமொத்தமாக இந்த வரலாற்று பின்னணிகளை எல்லாம், இந்த வரலாற்று உண்மைகளை எல்லாம் புதைத்துவிட்டு நடந்த போது எவை எவை மீறப்பட்டிருக்கின்றன, எந்தெந்த நெறிமுறைகள் மீறப்பட்டிருக்கின்றன என்பதை மட்டும் சொல்லுவதுதான் போர்க்குற்றம் என்கிற வரையறை. எந்த பின்னணியில் அங்கே யுத்தம் நடக்கிறது, எந்த பின்னணியிலே இது நீண்ட காலமாக நடக்கிறது, எந்த பின்னணியிலே மக்கள் ஒரு இயக்கத்தை ஆதரிக்கிறார்கள், இதை பற்றியெல்லாம் எந்த கேள்விக்கும் இடமளிக்காமல், விசாரணைக்கும் அதை எடுத்துக் கொள்ளாமல், அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல், யுத்தம் நடக்கிற போது சர்வதேச நெறிமுறைகள் பின்பற்றப்பட்டனவா என்கிற ஒரே கோணத்திலிருந்து மட்டும்தான் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் எதை நாம் வலியுறுத்துகிறோம் என்றால், இது இரு நாடுகளுக்கு இடையிலே நடந்த யுத்தமாக அல்லது இரண்டு அரசுகளுக்கு இடையிலே நடந்த யுத்தமாக சர்வதேச சமூகமே ஏற்றுக்கொள்ளாத போது அதை போர்க்குற்றம் என்று வரையறை செய்து அதை சுருக்கி பார்த்துவிடக் கூடாது. அப்படி பார்த்தால் இரண்டு தரப்பை சார்ந்தவர்களும் விசாரிக்கப்பட வேண்டிய நிலை வரும். விடுதலை புலிகளின் தளபதிகளும் விசாரிக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாக்கப்படுவார்கள். ராஜபக்சேவின் இனவெறியர்களும் விசாரிக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். ஆக இரண்டு பேரையும் விசாரிப்பதற்கான ஒரு அறிவிப்பு தான் இந்த போர்க்குற்றம் என்கிற அறிவிப்பு. ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம் என்றால், தமிழீழ விடுதலை புலிகளை விசாரிக்க கூடாது, விசாரிக்க முடியாது. அவர்கள் மக்கள் விடுதலைக்காக போராடியவர்கள், ஒரு நீண்ட நெடிய அடக்குமுறைக்கு எதிராக போராடியவர்கள். ஆகவே ஒரு சமூகத்தை அவர்கள் தமிழினம் என்பதற்காகவே, அவர்கள் தமிழ் மொழி பேசுகிறார்கள் என்பதற்காகவே, அவர்கள் தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பதற்காகவே திட்டமிட்டு நீண்ட நெடுங்காலமாக அரை நூற்றாண்டு காலமாக நசுக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் ஒரு இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. வார் கிரைம் என்பது வேறு, ஜெனோசைட் என்பது வேறு. இனப்படுகொலை என்பது அந்த பரம்பரையே ஒழிப்பது என்று பொருள். நேருக்கு நேராக குற்றம் செய்தவனை கொலை செய்வது என்பது வேறு, அவன் வம்சமே இருக்கக்கூடாது என்று அவன் வாரிசுகளை அழிப்பது வேறு. ஒரு வம்சத்தையே வேறு இருக்கக்கூடிய வகையில் வாரிசுகளை அழிப்பதுதான் இனப்படுகொலை, இதுதான் ஜெனோசைட். ஆக சிங்கள இனவெறியர்கள் செய்திருப்பது இனப்படுகொலை. அந்த கோணத்தில் பார்த்தால் சிங்கள இனவெறியர்களை மட்டும்தான் சர்வதேச நீதிமன்றத்தில் இருத்தி விசாரிக்க வேண்டும், தண்டனை வழங்க வேண்டுமே தவிர விடுதலை புலிகளின் மீது குற்றம் சுமத்த முடியாது, அவர்களை விசாரிக்க கூடாது. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கு ஐநா பேரவை அந்த கோணத்திலே பார்க்கிறதா? சர்வதேச நாடுகள் அந்த கோணத்திலே பார்க்கின்றனவா? இந்திய அரசு அந்த கோணத்திலே பார்க்கிறதா? தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய போடிகள், தமிழ் தேசியம் என்கிற பெயரால் சாதி அரசியல் நடத்திக் கொண்டிருக்கிற மூடர்கள் இதை பார்க்கிறார்களா?
தமிழர்களின் ஒற்றுமையை குலைக்கிறவர்கள் இவர்கள். தமிழ் இனத்தின் ஒற்றுமையை சிதைக்கிறவர்கள் இவர்கள். ஆகவே இன்றைக்கு சர்வதேச பார்வையில் இந்த போராட்டத்தை பார்க்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் வற்புறுத்துகிற ஒற்றை செய்தி. ஆக ஐநா பேரவையின் அணுகுமுறை என்பது ஒருதலை பட்சமானதாக இருக்கிறது. இந்த அறிக்கையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றாலும் ஐநா பேரவைக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் நாம் வேண்டுகோள் விடுக்கிற ஒரு நிலையில்தான், ஒரு சூழலில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஐநா பேரவை இந்த அறிக்கையை வெளியிடுகிறதே, இந்த ஐநா பேரவையினுடைய பொதுச் செயலாளர் பான் கி மூன் அங்கே போய் நேரடியாக பார்வையிட்டு விட்டு வந்தபோது அந்த போரை நிறுத்துவதற்கான எந்த முயற்சியாவது மேற்கொண்டாரா? ஐநா பேரவை அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதா? சர்வதேச நாடுகள் அந்த போரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னார் சொன்னார் சொன்னவையா சொன்னார்களா? இல்லை. சில நூறு பேர் அல்லது ஒரு சில ஆயிரம் பேர் விடுதலை புலிகள் ஏறத்தாழ நாலு லட்சம் மக்களோடு கலந்து நிற்கிறார்கள். நிலப்பகுதி சுருக்கப்பட்டு விட்டது. போர் நடக்கிற பகுதியின் எல்லை அளவு பரப்பளவு சுருக்கப்பட்டு விட்டது. அந்த குறுகிய எல்லைக்குள்ளே, குறுகிய பரப்பளவிற்குள்ளே நாலு லட்சம் தமிழர்கள், அப்பாவி தமிழர்கள் சிக்கியிருக்கிற நிலையில் அவர்களுக்கிடையில் சில நூறு பேர் அல்லது சில ஆயிரம் பேர் புலிகள் இருக்கிறார்கள் என்றால் அந்த நேரத்திலே சர்வதேச சமூகம் அல்லது ஐநா பேரவை என்ன சொல்லியிருக்க வேண்டும்? யுத்தத்தை நிறுத்திவிட்டு புலிகளை சரணடைய சொல்லி கெடு விதித்திருக்கலாம். பேச்சுவார்த்தைக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம். பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான அழுத்தத்தை கொடுத்திருக்கலாம். மக்களை கொல்லக்கூடாது, புலிகள் சரணடைய வேண்டும் என்று உலக நாடுகள் சேர்ந்து வற்புறுத்தி இருக்கலாம். அல்லது பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கலாம். உலக நாடுகள் அத்தனையும் வேடிக்கை பார்த்தன. சில நூறு புலிகளை கொல்லுவதற்காக நாலு லட்சம் தமிழர்களை சுற்றி வளைத்து கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வான்வழியிலிருந்தும் நிலவழியிலிருந்தும் எட்டு திசைகளிலிருந்தும் வெடிமருந்துகளை ஏவி குண்டு மழைகளை பொழிந்து மருத்துவமனைகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் ஊனமுற்றோர் நிலையங்களிலும் விதவைகள் மறுவாழ்வு இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் குண்டுகளை பொழிந்து படுகொலை செய்தார்கள். சில நூறு புலிகளை கொல்லுவதற்காக பல ஆயிரம் தமிழர்களை படுகொலை செய்ததை உலக நாடுகள் வேடிக்கை பார்த்தன. அதிலும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் நாடுகள் இந்தியா ஆதரவு தெரிவிக்கவில்லை தெரிவிக்கவில்லை என்று நாம் கண்டனம் செய்கிறோம்.
இந்தியா ஒரு முதலாளித்துவ நாடு, இந்தியா ஒரு பிற்போக்கு சிந்தனையுள்ள நாடு, இந்தியா ஒடுக்கப்பட்டவர்களின் நலன்களை அக்கறை இல்லாத ஒரு நாடு. இதை எந்த இடத்திலும் பிரகடனப்படுத்த நாம் தயாராக இருக்கிறோம். இந்தியா முதலாளித்துவர்களின் நலன்களுக்காக ஏகாதிபத்தியத்தின் ஒரு அடிமரடி நாடாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது நாம் அறிந்த உண்மை. ஆனால் மார்க்சியத்தின் பெயரால், கம்யூனிசத்தின் பெயரால் பொது உடைமை தத்துவத்தை தம் அரச கொள்கையாக ஏற்றுக்கொண்டிருக்கிற சீன நாடு, ரஷ்ய நாடு, கடாபியின் தலைமையிலான நாடு, கியூபா, இந்த நாடுகள் எந்த நாடாவது கம்யூனிஸ்ட் நாடு தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்திருக்கிறதா? சிங்கள இனவெறியர்களை கண்டித்திருக்கிறார்களா? போரை நிறுத்த வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறார்களா? சிங்களவர்களை காப்பாற்றுகிறவன் முதலாளித்துவ நாடாக இருக்கிற இந்தியா மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் நாடு சீனாவும் தான், கம்யூனிஸ்ட் நாடு ரஷ்யாவும் தான். அதனால்தான் ரஷ்யாவிலே மழை பெய்ந்தால் தமிழ்நாட்டிலே குடைபிடிக்கிற இந்த போலி கம்யூனிஸ்டுகள் தமிழீழத்தை தமிழ்நாட்டில் ஆதரிக்க மறுக்கிறார்கள். தேர்தல் ஆதாயத்திற்காக ஜெயலலிதா அம்மாவோடு சேர்ந்து கொண்டு அன்றைக்கு போரை நிறுத்து, போரை நிறுத்து என்று கூக்குரல் போட்டவர் பாண்டியன். பாண்டியன் வெளியே வந்து சொல்லட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெளியே வந்து சொல்லட்டும், மேடை ஏறி பேசட்டும். தமிழீழம் ஒரு தேசிய இன விடுதலை போராட்டத்திற்கான ஒரு குறியீடு. விடுதலை புலிகள் அந்த தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கிற போராளிகள். ஆக தேசிய இன விடுதலை போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம், இது எங்கள் நிலைப்பாடு என்று அவர்களால் சொல்ல முடியுமா? என்னை ஒளித்து மறைத்துவிட்டு என்னை ஓரங்கட்டிவிட்டு ஒரு கூட்டம் போட்டார்கள். தா பாண்டியனும் மதுரை நம்முடைய பழ நெடுமாறன் அவர்களும், ஏன் நம்முடைய பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களும், இன்னும் தமிழ்நாட்டிலே தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற போலிகளும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டார்கள். நான் வலிந்து அந்த கூட்டத்திலே போய் கலந்து கொண்டேன். அந்த கூட்டத்திலே அந்த கூட்டமைப்பு சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று முயற்சித்த போது அந்த அமைப்புக்கு பெயர் ஈழத்தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று வைக்க வேண்டும் என நான் சொன்னேன். ஆனால் உடனடியாக அங்கிருந்தவர்கள் வேண்டாம் வேண்டாம், அது இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று இருக்கட்டும் என்று சொன்னார்கள். ஏன் என்று கேட்டேன். பாண்டியன் ஒத்துக்கொள்ள மாட்டார். எதை ஒத்துக்கொள்ள மாட்டார்? ஈழத்தமிழர் என்கிற சொல்லை ஒத்துக்கொள்ள மாட்டார். ஈழத்தை கூட அல்ல, ஈழத்தமிழர் என்கிற சொல்லை கூட பாண்டியனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
அப்படிப்பட்டவரோடு சேர்ந்து கொண்டுதான் இங்கு இருக்கிற தமிழ் தேசிய போலிகள் ஜெயலலிதாவுக்கு முட்டுக் கொடுக்க போனார்கள். ஜெயலலிதாவுக்கு முட்டுக் கொடுக்க திருமாவளவன் வரவில்லை என்றுதான் இன்றைக்கு திருமாவளவன் மீது சேறுவாரி பூசிக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச அரசியல் பார்வை இல்லாத கும்பல் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஐநா பேரவையின் அறிக்கையை தலையிலே தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார்கள். அம்மாவும் அறிக்கை வெளியிடுகிறார். இன்றைக்கு வெளிப்படையாக வெளிப்படையாக சீனா அறிவித்திருக்கிறது, சிங்கள இனவெறி அரசு மீது நடவடிக்கை எடுக்க அனுமதிக்க மாட்டோம். நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று பான் கி மூனுடைய அறிக்கையை சொல்லுகிறது. பான் கி மூன் என்ன சொல்லுகிறார் என்றால், இலங்கை அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு செக்யூரிட்டி கவுன்சில், பாதுகாப்பு சபை என்று ஒன்று இருக்கிறது ஐநா பேரவையில், செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதிக்க வேண்டும். செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதிக்க வேண்டுமானால் ஐநா பேரவையில் இலங்கை ஒரு உறுப்பு நாடாக இருக்க வேண்டும். இலங்கை ஒரு உறுப்பு நாடாக இல்லை. உறுப்பு நாடாக இல்லாத ஒரு நாட்டின் மீது நடவடிக்கை எடுக்க ஐநா பேரவைக்கு அதிகாரம் இல்லை. உறுப்பு நாடாக இல்லாத ஒரு நாட்டின் மீது நடவடிக்கை எடுக்க செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதி தர வாய்ப்பில்லை. அப்புறம் எங்கிருந்து ராஜபக்சேவை கொண்டு போய் சர்வதேச நீதிமன்றத்தில் வச்சு அவன் தூக்கில போட போறான்? வாய்ப்பில்லை. அதுதான் இன்றைக்கு இருக்கிற யதார்த்தமான நிலை. இது ஒரு ஒப்புக்காக வெளிவந்திருக்கிற அறிக்கை, அவ்வளவுதான். ஆக ராஜபக்சேவை விசாரிக்க வேண்டுமானால், ராஜபக்சேவை ஐநா சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்த வேண்டுமானால், குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டுமானால் செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதிக்க வேண்டும். செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதிக்க வேண்டுமானால் அங்கே வீட்டோ பவர் உள்ள, தன்னதிகாரம் உள்ள, பேரதிகாரம் உள்ள சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் தமிழீழத்தை ஆதரிக்க வேண்டும், ஈழத் தமிழர்களை பாதுகாக்க ஆதரிக்க வேண்டும். இந்தியா கிடக்கிறான், இந்தியா இல்லைன்னா கூட மக்களை காப்பாற்ற முடியும். சிங்களவன் எப்படி நம்முடைய எதிரியோ அப்படித்தான் தமிழீழத்தை பொறுத்தவரையில் இந்தியாவும் நம்முடைய எதிரி. ஆக இவன் எப்படி நமக்கு ஆதரவாக இருப்பான்? ராஜபக்சேவை போய் ராஜபக்சே ராஜபக்சே தமிழீழத்தை ஆதரவு கொடு என்று கொண்டு சொன்னால் அது எப்படி ஒரு வெட்கக்கேடான செய்தியோ அப்படித்தான் இந்தியாவை பார்த்து நீ தமிழீழத்தை அங்கீகரி என்று கேட்பது. ரெண்டு பேரும் ஒண்ணுதான் தமிழீழத்தை பொறுத்தவரையில. ஆனால் சீனாவும் ரஷ்யாவும் ஏன் தமிழீழத்தை அங்கீகரிக்கவில்லை? கம்யூனிஸ்ட் நாடுகள் ஏன் ராஜபக்சேவை ஆதரிக்கிறார்கள்? இதை அம்பலப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையா இல்லையா?
ஆக உலக நாடுகளிடத்திலே, சர்வதேச சமூகத்திடத்திலே இதில் உள்ள நியாயத்தை, வரலாற்று பின்னணியை கொண்டு செல்வதுதான் நம்மை போன்ற இயக்கத்தின் கடமை என்கிற காரணத்தினால் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். இருபத்தைந்து ஆண்டு காலம் போராடிய திருமாவளவன் அவர்களுக்கு திமுக கூட்டணியில் இருப்பதனால் கசக்கிறது. ஆனால் பிரபாகரன் அவர்களை பிடித்து வந்து தூக்கிலேற்ற வேண்டும் என்று சொன்ன ஜெயலலிதா அரசியல் இனிக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மிக முக்கியமான இரண்டு நோக்கம், இந்திய அரசு இதை பற்றி விவாதிப்பதற்கு இரண்டு அவைகளையும் சிறப்பு அமர்வு என்கிற பெயரில் மே மாதத்தின் நடுப்பகுதியிலேயே உடனடியாக கூட்ட வேண்டும். இது தொடர்பாக நம்முடைய கட்சியின் சார்பில் பேரவை சபாநாயகர் மீரா குமார் அவர்களுக்கும் மற்றும் மாநிலங்களவை சபாநாயகருக்கும் நாம் கடிதம் எழுத இருக்கிறோம். சுவரொட்டி இயக்கமாக மேற்கொள்ள வேண்டும், கருத்தரங்குகளாக நடத்த வேண்டும், தெருமுனை கூட்டங்களாக நடத்த வேண்டும், கம்யூனிஸ்ட் நாடுகளையும் கண்டிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே இங்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்து நாட்கள், கடைசி ஐந்து நாட்களில் நடந்த அந்த யுத்தத்தில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் ஆயுதம் இல்லாத அப்பாவி தமிழர்கள். தமிழர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக படுகொலை செய்யப்பட்டிருப்பதனால் அது ஒரு பச்சை இனப்படுகொலையாகும். எனவே ஐநா பேரவையும் சர்வதேச சமூகமும் போர்க்குற்றம் என்கிற அளவிலே அதனை சுருக்கி பார்க்காமல் இனப்படுகொலை என்று அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிறோம். இது தொடர்பாக விவாதிப்பதற்கு இந்திய நாடாளுமன்ற இரு அவைகளையும் உடனடியாக இந்திய அரசு கூட்ட வேண்டும், சிறப்பு அமர்வை கூட்ட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் இந்திய அரசை வற்புறுத்துகிறது. சீனா, ரஷ்யா, கியூபா போன்ற நாடுகள், கம்யூனிச நாடுகள் சிங்கள இனவெறி ஆட்சியாளர்களுக்கு உற்ற துணையாக இருப்பது, ராஜபக்சேவை காப்பாற்ற துணை இருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. ஆகவே அந்த கம்யூனிஸ்ட் நாடுகள் தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும், இந்திய அரசு சிங்கள இனவெறி அரசுக்கு தொடர்ந்து துணை போவதை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிறோம். வருகிற மே எட்டாம் தேதி சிவகாசியில் அண்மையில் நஞ்சருந்தி தற்கொலை செய்து கொண்ட போராளி பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்குகிற பொதுக்கூட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிறது.